எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான வதக்கி அரைச்ச புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் புளிக்குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா புளிக்குழம்பு சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த புளிக்குழம்பு அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாயத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புளிக்குழம்பு வந்து ஒரு வாரம் கெடாமையும் இருக்கும். அந்த சுவையான புளிக்குழம்பு வீட்டில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் சமைச்சாதான் இந்த புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 15 பூண்டு பல். வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா கலந்துட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா நறுக்கி வச்சிருக்கிற 2 தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கை நிறைய கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி நம்ம புளிக்குழம்பு வைக்கும்போது புளிக்குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும் இந்த புளிக்குழம்பு. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் 6 டேபிள் ஸ்பூன், மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலா தூள் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே வெந்தயம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. 20 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே முழுசாக 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். புளிக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி எனக்கு பூண்டு வேணான்றதுனால நான் வெறும் வெங்காயம் மட்டும்தான் போட்டு செய்கிறேன். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெயில் சின்ன வெங்காயத்தை வதக்கி சமைக்கும்போது இந்த புளிக்குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும் புளிக்குழம்பு. நம்ம மசாலாலாம் வதக்கி அரைச்சி சேர்த்துருக்கறனால இந்த புளிக்குழம்பு இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். ஒரு சிலர் வந்து புளிக்குழம்புனாலே சாப்பிடவே மாட்டாங்க. இந்த முறையில் நீங்கள் சமைச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மிக்சியில் சேர்த்து அரைச்சி விழுது சேர்த்துடலாம்.
கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சியை கழுவி அந்த தண்ணி தான் சேர்க்குறேன். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த புளிக்குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். புளி தண்ணி, மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப சுவையான புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா சுட சுட சாதத்தோட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான வதக்கி அரைச்ச புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான புளிக்குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.